ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. இன்று வெள்ளியில் இதை நீ கேட்டு முடித்த அறுபது நிமிடத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி ஒன்று வர வைப்பேன். இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பினால் மட்டும் முழுவதுமாக கேள். ஒரே ஒரு வினாடியில் தலையெழுத்தை மாற்றும் சக்தி இந்த முருகனுக்கு இருக்கிறது. நீ உன்னை சுற்றி நடக்கும் தவறையெல்லாம் கவனித்து சற்று எச்சரிக்கையாக நடந்து கொள். நீ திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் உன்னை நான் வைத்திருக்கிறேன். காலங்கள் பல கடந்து பல முறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்தேன். நினைத்துப்பார், எப்படியோ வாழ்க்கை நடத்தி கொண்டு ஓடிக்கொண்டிருந்தாய். கீழே விழுந்த உன்னை இந்த முருகன் தூக்கி கைப்பிடித்து நிறுத்தவில்லையா? எத்தனை முறை கீழே விழுந்தாய், ஆனாலும் எழ வைத்தேன் உன்னை. வாழ்க்கையில் என் பிள்ளை, நீ எப்போதெல்லாம் ஒரு சின்ன விஷயத்துக்கே பொறுமை இல்லாமல் கொதித்து விடுகிறாய். இதனால் நட்பு வளர்கிறதா? இல்லையே, பகைமைதான் வளர்கிறது. பொறுமை இழப்பதால் உன்னையே இழந்து போகிறாய் என்பதை நீ உணர மாட்டேங்கிறாய். எதையும் தாங்கிக் கொள்ளும் பக்குவம் உனக்கு இருக்கணும். எதையும் தாங்கிக் கொள்ளும் பொறுமையை வளர்த்து கொள்ளணும். பொறுமை சற்று சிரமமாகத்தான் தோன்றும், ஆனால் அது மன வலிமையையும் பல நன்மைகளையும் தரும் என்பதை புரியவில்லையா? நீ பொறுமையாக இருந்தால் நல்ல பெயரை பெறலாம், முன்னேற்றத்தை அடையலாம். சுருக்கமாக சொல்லப்போனால், எப்படி முருகனின் நாமம் ஜபிக்கும் போது உன் மனசு அமைதியாகுதோ அப்படியே பொறுமையோடு இருந்தால் வாழ்க்கை சிரமங்களும் அமைதியாக உனக்கு கரைந்துவிடும். உன் முருகன் சொல்வதை கேள் தங்கமே, என் பேச்சை கேள். உன் வேலையை மட்டும் நீ கவனி. மற்றவரின் குற்றம் குறை இவைகளை நீ பார்க்க வேண்டாம், தயவு செய்து பார்க்க வேண்டாம். உன்னை சரி செய்து கொண்டு என்னை அடையவே நீ இங்கு வந்திருக்கிறாய் என்பதை மட்டும் என் பிள்ளை நீ ஞாபகத்தில் வச்சுக்கிடணும். யாராவது உன்னை தட்டி உசுப்பேட்டு விட்டு சென்று விடுகிறார்கள், நன்றாகத்தான் இருக்கிறாய். ஆனால் ஒரு சிலர் உன்னை மாற்றி விடுகிறார்கள். யாரிடம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீ கற்றுக்கொள்ளாதவரை உனக்கு உன்னை தவிர வேறு எதிரியும் இல்லை, துரோகியும் இல்லை.
வாழ்க்கை நீ சொல்வதையெல்லாம் கேட்காது, அது தன் விருப்பம் போல சென்று கொண்டே இருக்கும். கவலைகளை சுமந்து கொண்டு ஏன் நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறாய்? நடந்ததை எண்ணி வருந்த நினைத்தால் இந்த வாழ்க்கை பத்தாது, போதாது என்றுதான் சொல்கிறேன். வீணடித்து விடாதே உனக்குள் வரவிருக்கும் காலத்தை. நல்ல வாழ்க்கை கிடைத்து விட்டது என்று நம்பு. உன் கடமை எதுவாக இருந்தாலும் மகிழ்ச்சியோடு செய். உன் நம்பிக்கையும் ஆக்கமும் ஊக்கமும் செயலும் அளவிற்கு வேறு அளவிற்கு வெற்றி விரைந்து வரும் தங்கமே. உன் முருகன் உன் துன்பங்கள் ஒவ்வொன்றையும் களைந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் கண்ணீர் கரையும் காலம் வந்துவிட்டது. உன் மனக்குழப்பங்கள் தெளிவடையப் போகுது. இருள் சூழ்ந்த பாதை இனி ஒளி பெறப் போகிறது. உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வது என் பொறுப்பு. என் பிள்ளையின் நிம்மதியில் தானே என் சந்தோஷம் உள்ளது. இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். நீ மற்றவர்களுக்கு ஒளி கொடுக்கப் போகிறாய். இது உன் திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு காத்திரு. காலம் உனக்கு விரைவில் கனியப் போகிறது. யாம் இருக்க பயமே. பழைய நாட்கள் எல்லாம் கழிந்து கடந்து போய்விட்டாய். இனி நீ புத்தம்புது வாழ்க்கை பாதையில் பயணிக்கப் போகிறாய். நல்ல செய்தி ஒன்று உன்னை எப்படி வந்து சேரப்போகிறது என்பதை மட்டும் பார். உனக்கு பணம் பல மடங்காக இதனால் பெருகும். முடிவு எல்லாம் நல்ல முடிவாக இருக்கும். அந்த முடிவு உனக்கு சாதகமாக அமையும். இந்த நேரத்தில் உன் முருகன் சொல்கிறேன் கேள். பல பிரச்சனைகளுக்கு உனக்கு உடனே தீர்வு கிடைக்கணும்னு நினைச்சா அதை உடனே மறக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிரு. உன்னுடைய கவனத்தை வேறு விஷயங்களில் திசை திருப்பி மகிழ்ச்சியாக உன் மனசை மாற்ற முயற்சிக்கும் போது உன்னுடைய பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்கும் கூட தீர்வு உன் கண்களில் காட்டப்படும். எதுவுமே நடக்காதது போல் இருந்துட்டு புதிய விஷயத்தை பற்றி நீ யோசனை செய், யோசனை மட்டும் செய். உனக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல இருந்து உன் மனசை வெளிக்கொண்டு வந்து அதை பற்றி யோசிக்கிறதையே அடியோடு விட்டுடு. உனக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டும் ஞாபகத்தில் கொண்டு வா. உன் மனசை நிறைக்க வைக்கிற விஷயங்களை மட்டும் சேகரிச்சுக்கோ. ஒரு குழந்தை எப்படி இருக்கும்? ஒரு குழந்தையானது கீழே விழுந்து அடிபட்டால் அது உடனே அழும், கதறி கதறி அழும். ஆனால் சில நொடியிலேயே அது மறந்துவிட்டு வேறு விஷயத்தில் பக்கம் தன்னுடைய கவனத்தை திருப்பி சிரித்து விளையாடி கொண்டிருக்கும்.
அதையே உன் வாழ்க்கைக்கு ஒரு உதாரணமாக வச்சுக்கோ. அதையே நினச்சி அழுதுகிட்டு இருந்தேன்னா சிறிது நேரத்திலே உன்னுடைய கவனத்தை திசை திருப்பி நல்ல விஷயங்களை யோசிக்க ஆரம்பி. நல்லது நடந்ததை நினச்சிப்பார். ஏன் கெட்டவங்க இப்படி பேசிட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஏன் அவன் உன்னை ஒதுக்கிட்டான்னு நினைக்கிறேன், அவன் உன்னை பிளாக் பண்ணினால் என்ன? வேண்டாம். அவன் விஷயம் அன அவனுக்குள்ளேயே இருக்கட்டும். அவனும் துன்பப்படுவான். துன்ப இப்போது துன்பப்படவில்லை, உன்னை ஏமாற்றி சென்று விட்டான். ஆனால் அனுபவிப்பான். நயவஞ்சகக்காரன் உன்னை துள்ள துடிக்க கொடுத்துவிட்டு இப்போதும் அழாமல் கல் நெஞ்சத்தோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். இருக்கட்டும், நானும் அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இப்படிப்பட்ட ஜென்மங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது வாழ்க்கையில். பணம் இருந்தால் என்ன? பணம் பத்தும் செய்யும் என்பது அவனுக்கு தெரியவில்லை. பணம் பணம் என்று நினைத்து குணத்தை விட்டு விட்டான். நல்ல நல்ல இதயங்களை தொலைத்து விட்டான். நல்ல இதயம் காணாமல் போனதை கண்டு தவித்து ஏங்கும் நாள், கதறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. கூட இருப்பவர்கள் குழி பறித்து கொண்டிருக்கிறார்கள் அவனை. கெட்ட காலம்னு நினச்சிக்கோ. அவனுக்கு இது நல்ல காலம்னு அவன் நினைக்கிறான். இல்லை, அவன் உன் சொத்தை எடுத்து என்ன செய்ய போகிறான்? சந்தோஷப்பட முடியாது. எடுக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உன்னை கதற வைக்கும். உன்னை நினைத்து அவன் கதறுவான். கவலையே படாதே. இன்று வெள்ளி, மனம் பக்குவப்பட்டுக்கோ. தீயவற்றை பார்க்காதே, பேசாதே, கேட்காதே. நல்லவற்றை எண்ணு, நல்லதையே எண்ணு. உன்னால் முடிந்ததை செய். உன்னால் மற்றவர்களுக்கு ஏதாவது செய்ய முடிந்தால் செய். உன்னால் முடிந்தவரை செய். தர்மம் தலைகாக்கும். உன் பிள்ளைகளை நல்லபடி காக்க வைக்கும். என் பிள்ளையான நீ பொறுமையாக இதை கேட்டாய். நிச்சயமாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் உனக்கானது கிடைக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி. இப்போது இந்த முடிவிலும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று திரும்பவும் பதிவு செய். நல்லது மட்டுமே நடக்கும்.